வணக்கம். dinakuyil செய்திகள். பாம்பன் புதிய ரயில் பாலத்தின் மின்தூக்கி தூண்களுடன் தூக்கு பாலம் வெற்றிகரமாக இணைத்ததை ஊழியர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். ராமேஸ்வரம் தீவு பகுதியின் நுழைவு வாயிலான பாம்பனில் ரூபாய் ஐநூத்தி ஐம்பது கோடியில் புதிய ரயில் தூக்கு பாலம் அமைக்கும் பணி கடந்த இரண்டாயிரத்தி இருபது முதல் நடந்து வருகிறது. இதில் ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டருக்கு நூறு சதவீதம் பணிகள் முடிந்த நிலையில் மீதமுள்ள ஐநூறு மீட்டரில் தூண்கள் மட்டும் அமைத்திருந்தனர். இப்பாலத்தில் கப்பல்கள் செல்ல வழிவிடும் தூக்கு பாலம் நவீன தொழில்நுட்பத்தில் மின் தூக்கி பாலமாக பாம்பன் கரையில் வடிவமைக்கப்பட்டு கப்பல்கள் செல்லும் பகுதிக்கு கொண்டு செல்ல கடந்த மார்ச் பதிமூணு முதல் நகர்த்தப்பட்டு கடந்த ஜூன் ப-, மாதம் இருபத்தி மூணாம் தேதி தூக்கு பாலம் பொருத்தும் இடம் அருகில் கொண்டு செல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இப்பகுதியில் எழுநூறு டன் எடையுள்ள புதிய தூக்கு பாலத்தை பொருத்த கடலில் பகுதிக்கு இரண்டாக நான்கு இரும்பு தூண்கள் ரயில்வே பொறியாளர்கள் பொருத்தினர். இதனையடுத்து தூக்கு பாலம் அருகில் உள்ள இரும்பு தூண்களின் மேலே இரும்பு பிளேட்டை பொருத்தி இணைத்து இந்த பிளேட் மீது ராட்சத வீல்கள் பொருத்தப்பட்டன. இருபுறமும் மின்தூக்கி தூண்கள் அமைக்கும் பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து இத்தூண்களுக்கிடையே மின்தூக்கி பாலத்தை பொருத்தும் பணி நடைபெற்று வந்தது. நேற்று நள்ளிரவில் பாம்பன் புதிய ரயில் பாலத்தின் மின்தூக்கி தூண்களுடன் தூக்கு பாலம் வெற்றிகரமாக இணைக்கப்பட்டது. இதை ஊழியர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். விண்ணில் வெடித்து சிதறி மெர்க்குரி பூக்களாய் வண்ணம் காட்டியது காண்போர் மனம் கவர்ந்தது.
இந்த பாம்பன் ரயில் பாலம் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இப்பொழுது அக்டோபர் ஒன்றில் வந்து ரயில்கள் இயக்கப்படும்னு தென்னக ரயில்வே அதிகாரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ நடுப்பாலம் சென்ட்ரல் பிரிட்ஜை வந்து இப்போ இணைக்கக்கூடிய பணி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் துரிதமாக வேலை நடக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுது. அதை போலவே மற்ற வேலைகளும் வந்து ரொம்ப வேகமாக ரயில்வே ஸ்டேஷன் மற்ற இதுகள்லாம் வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. சொன்னபடி திறந்தால் எங்களுக்கு மகிழ்ச்சி தான். ஏன்னா ரெண்டு ஆண்டு காலமாக இந்த மக்கள் வந்து மிகுந்த சிரமத்துக்குள்ளாக இருக்காங்கிறது அரசாங்கத்துக்கு தெரியும். ஆகையினால திறந்தால் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம்.